அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 வழங்கும் நிகழ்ச்சி 2026. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெல்வோம் ஒன்றாக இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுல என்ன பிழை இருக்கு அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்புடன் என்ன வரணும் அப்படின்னா, பரிசு தொகுப்புடன் இது வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, பரிசு அப்படிங்கிறது உகர ஈற்றுச் சொல். சூ இருக்கு பார்த்தீங்களா, சூவை பிரிச்சோம்னா இச்சு கூட்டல் ஊ. பரிசு என்று சொல்லக்கூடிய பெயர் சொல்லோடு வரக்கூடிய உகர ஈற்றுச் சொல். அப்போ உகர ஈற்றுச் சொல்லை தொடர்ந்து ஒரு வினை தொகுப்பானது வருகின்ற பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப பரிசு கூட்டல் தொகுப்புடன் பரிசு தொகுப்புடன் இட்டு போடணும். இப்ப பரிசு கூட்டல் தொகை பரிசு தொகைன்னு சொல்றோம். பரிசு கூட்டல் கூப்பன் பரிசு கூப்பன் சொல்றோம். பரிசு கூட்டல் திட்டம் பரிசு திட்டம் சொல்றோம். அதே மாதிரி பரிசு கூட்டல் தொகுப்பு பரிசு தொகுப்பு அப்படி வருகின்ற பொழுது பரிசு கூட்டல் தொகுப்புடன் பரிசு தொகுப்புடன் அப்படி வரும். அப்ப பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 வழங்கும் நிகழ்ச்சி 2026 போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்த வருட பொங்கல் விழாவில் பரிசு தொகுப்பு கொடுக்கின்ற பொழுது பொங்கல் பரிசு தொகுப்புடன் இத்து போட்டு எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.